உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதிய அந்த அவர்கள் தர்த்தீப் கொடுத்த அந்த குர்ஆனிலே ஏராபுகள் இல்லை, நுக்தாக்கள் இல்லை, வெறும் எழுத்துகள் தான் இருந்தது, ஆயத்துகள் எல்லாம் இல்லை. அரபியர்கள் அவர்களுக்கு நுக்தா, ஏராப், ஜபர், ஜேர், பேஷ் அது எல்லாம் தேவையில்லை, அவர் அப்படியே ஓதுவார்கள். நுக்தா எல்லாம் எங்களுக்கு தான் தேவை. அப்படியே காலம் கழிந்தது. அந்த காலத்தில் இஸ்லாம் பரவிய போது அரபு நாடு இல்லாமல் மற்ற தேசத்திற்கும் இஸ்லாம் பரவிய போது மக்கள் ஓதுவதற்காக சிரமப்பட்டார்கள். அவர்களுக்கு ஜபர், ஜேர், பேஷ் தேவைப்பட்டது, நுக்தா தேவைப்பட்டது. முதல் விஷயம், குர்ஆனில் நுக்தாக்கள், ஹர்கத், ஜபர், ஜேர், பேஷ் எல்லாம் யார் போட்டது? இதில் பல்வேறு கருத்துகள் இருந்தாலும் இரண்டு கருத்துகள் முக்கியமான மஷ்ஹூரான கருத்துகளாக சொல்லப்படுகிறது. முதல் கருத்து, நான்காவது ஹலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே அவர்களுடைய உத்தரவால் அவர்களுடைய மாணவர் அபுல் அஸ்வத் என்றவர் இந்த ஏராபையும் அவர்தான் போட்டார். ஜபர், ஜேர், பேஷ், ஏராப், ஆயத், அதே போல நுக்தாக்கள் எல்லாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் போடப்பட்டது. இது முதல் கருத்து. இரண்டாவது கருத்து, ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்ற மிகப்பெரிய அரசனும் இருந்தார். அவனுடைய கட்டளையால் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலை என்ற மிகப்பெரிய மார்க்க மேதை அவர் இந்த வேலையை செய்தார்கள். நுக்தாக்கள் குர்ஆனிலே, ஏராபுகள், ஜபர், ஜேர், பேஷ் எல்லாம் போடுவதற்கான வேலை அவர்கள் செய்தார்கள். இது முதல் விஷயம்.